அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் என்ற இடத்தில் இளைஞர் அஜித்குமார் அவர்களை காவல்துறையினர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருட்டு வழக்கில் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப காவல்துறையினர் சட்டப்பூர்வமாக அவரை விசாரணை நடத்தினார்களா? கிடையாது. இல்லீகலான முறையில், தனிப்பட்ட முறையில் அஜித்குமார் அவர்களை விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அதுவும் அடித்து மிகப்பெரிய ஒரு துன்புறுத்தி அவருக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை கடுமையான முறையில் தாக்கி விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. என்ன விசாரணை? எதற்காக அஜித்குமாரை மறைமுகமான முறையில் கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும்? நிகிதா என்ற ஒரு பெண் அஜித்குமார் வேலை செய்த கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருக்கிறார். இப்ப இந்த நிகிதா என்றவங்க யாரு? அவங்க வந்து அவங்க பேர்ல வந்து பல குற்றச்சாட்டுகள் இப்ப வந்து வந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் வந்து வேலை வாங்கி தரணும்னு சொல்லி ஏமாத்தி இருக்கிறாங்க. அதே போல வந்து பல போலி கல்யாணங்களை வந்து செஞ்சு வரதட்சணை என்ற கொடுமையை ஏற்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து பண வசூலை வந்து பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி வந்து நிகிதா என்றவங்க மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த நிகிதாவால் தான் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். இப்ப இந்த நிகிதாவுக்கும் அஜித்குமார் அவர்களுக்கும் என்ன தொடர்பு? அஜித்குமார் அவர்கள் திருபுவனம் அருகே ஒரு மாரியம்மன் கோவில்ல காவலாளிய வேலை செஞ்சிருக்கிறார். அந்த கோவிலுக்கு நிகிதா அவர்கள் வந்து தாயாருடன் சாமி தரிசனம் செய்ய வந்திருக்காங்க. அப்ப அவங்களுடைய காரை வந்து இங்க பார்க் பண்ணக்கூடாது, அது வந்து கார் பார்க் பண்ண இடத்துல தான் விடணும்னு சொல்லி அஜித்குமார் சொன்னும்போது, எங்க அம்மா வயசானவங்க, நான் அங்க போய் காரை பார்க் பண்ணிட்டு திரும்பி இங்கிட்ட வர முடியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னோடனே அவன் என்ன பண்றான், அஜித்குமார் என்ன பண்றாரு, போயிட்டு வீல் சேர் எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து அந்த தாயாரை வந்து பத்திரமா அவரே வந்து உதவி பண்றாரு, இறக்குறாங்க. அப்ப நிகிதா என்ன சொல்றாங்க, கார் சாவியை கொடுத்து நான் அங்க போய் பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அஜித்குமார் வந்து எனக்கு ஓட்ட தெரியாது, நான் வேற யாராவது வச்சு நான் வந்து பார்க் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னதா சொல்றாங்க. அஜித்குமார் அவர்கள் வந்து நண்பர் உதவியோட காரை போய் பார்க் பண்ணிட்டு சாவி வந்து திரும்பி ஒப்படைச்சிடுறாங்க. இதுதான் அஜித்குமார் சார்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்ப நிகிதா அவர்கள் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கார்ல வந்து வைத்திருந்த 10 பவுன் நகையை வந்து திருடு போச்சு, இதற்கு அஜித்குமார் தான் காரணமா இருக்க முடியும், ஏன்னா அவர்கிட்ட தான் சாவியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் மீது ஒரு காவல் நிலையத்துல ஒரு வழக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வழக்கு வந்து எஃப்ஐஆரா பதிவு பண்ணல. அதாவது காவல் நிலையத்துக்கே அஜித்குமார் அவர்களை அழைத்து செல்லவில்லை. மறைமுகமான முறையில் சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறையினர் நடந்து கொண்டதால் தான் அஜித்குமார் அவர்கள் உயிரிழந்திருக்காரு. இப்ப நிகிதா அவர்கள் வந்து என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, திருட்டு வழக்கு அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து ஒரு திருட்டு வழக்குக்கு இவ்வளவு கொடுமையான முறையில வந்து விசாரிக்கணுமா?
இதுதான் எல்லாரோட கேள்வியா இருக்கு. அப்ப வந்து எளியவர்களுக்கு ஒரு விசாரணை, வலியவர்களுக்கு ஒரு விசாரணையா அப்படி என்பதுதான் வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு கேள்வியாவே கேட்கப்பட்டு வருகிறது. இப்ப இந்த நிகிதா என்றவங்க சொன்னது உண்மையா? ஏன்னா வந்து இவங்க மீது வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கு. வேலை வாங்கி தருவதா சொல்லி பல பேர்கிட்ட வந்து, அதாவது உறவினர்கள்ட்டே வந்து மோசடி பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து பல திருமணங்களும் வந்து செஞ்சு மோசடி பண்ணியிருக்காங்க. இப்பதான் வந்து ஒவ்வொரு அவங்க சார்ந்த அவங்க மோசடி செய்த வழக்குகள் எல்லாமே வந்து இப்பதான் வந்து ஒண்ணு ஒண்ணா வெளியே வருது. இது மாதிரி வந்து என்ன ஏமாத்திருக்கிறாங்க, என்ற வேலை வாங்கி தருவதா சொல்லி வந்து என்கிட்ட வந்து பல லட்சம் ரூபாய் வந்து வாங்கியிருக்காங்கன்றது கணக்கு பண்ணி பார்த்தா 1 கோடி ரூபாய்க்கு மேல போகுது. அப்ப இந்த நிகிதா என்றவங்க வந்து அஜித்குமார் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்பது உண்மையா பொய்யா? இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் நம்ம முன்வைக்கிறோம். இப்ப இந்த அஜித்குமார் அவர்களை வந்து சட்டத்துக்கு புறம்பான முறையில் வந்து காவல்துறையினர் வந்து விசாரிச்சிருக்காங்க. அதாவது தனிப்படை அமைத்து விசாரிச்சிருக்காங்க. அதாவது எங்க விசாரிச்சிருக்காங்க? கோவிலுக்கு பின்னால் வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காட்டு பகுதியில் விசாரிச்சிருக்காங்க சொல்றாங்க. பல பகுதிகளில் வந்து விசாரிச்சிருக்காங்க தனிப்படையினர். அப்போ வந்து காவல்துறையினர் வந்து அந்த கோவிலுக்கு பின்னால் இருக்கிற அந்த மாட்டு தொழுவத்துல வந்து அடிச்சு விசாரிக்கும் போது வந்து அவருடைய நண்பர் சத்தீஸ்வரன் என்ற ஒரு நபர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அந்த நண்பர் யாருன்னா அஜித்குமாருடைய நண்பர். ஒரு 30 செகண்ட் உள்ள ஒரு வீடியோ மட்டும் எடுத்திருக்காரு. அந்த வீடியோ தான் இன்னைக்கு முக்கியமான சாட்சியா இருக்கு. அதற்கு முன்னால் வந்து போலீஸ்காரங்க வந்து அவர் வந்து ஓடி எங்கிருந்து தப்பிச்சு ஓட போனாரு, அப்ப வந்து பிக்ஸ் வந்து இறந்துட்டாரு, தலையில அடிபட்டு இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு கதையை வந்து அவங்க வந்து கட்டினாங்க. இப்ப இந்த வீடியோ வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து காவல்துறையினருக்கு மட்டும் இல்ல, தமிழக மக்களுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்தது. இது வந்து நீதிமன்றமும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாட்டினுடைய குடிமகனை வந்து இந்த அரசு கொன்னு இருக்கு அப்படின்னு கடுமையான வார்த்தைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க நீதிமன்றம். சரி, ஓகே. இப்ப நிகிதா என்றவங்க எதனால வந்து அஜித்குமார் பேர்ல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு இவர் தான் திருடினாருன்ட்டு ஆணித்தரமா சொன்னாங்க. இப்ப இந்த நிகிதா என்றவங்க சொல்லி இவ்வளவு வீரியமா இவ்வளவு ஃபோர்ஸா இந்த விசாரணை நடத்த வேண்டிய காரணம் என்ன? அப்ப நிகிதாவுக்கு யார் உதவி பண்ணாங்க? நிகிதா அவர்களுக்கு யாருடைய உதவியின் பேர்ல வந்து அந்த காவல் நிலையத்துக்கு புகார் வந்தது? அந்த காவல் நிலையத்துல வந்து தனிப்படைக்கு வந்து அவ்வளோ நீங்க சீக்கிரமா வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஃபோர்ஸா அழுத்தம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப நிகிதா என்றவங்க யாரு? அவங்களுக்கு பின்னால் யார் இருக்கா? இதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே கேட்டுட்டு இருக்காங்க பொதுமக்கள். மிகப்பெரிய பத்திரிகையாளர்களும் வந்து அந்த கேள்வியை தான் வந்து துருவி துருவி ஆராயறாங்க. இந்த நிகிதா அவர்களுக்கு சிஎம் தெரியும், சிஎம் துணை சிஎம் தெரியும், எனக்கு வந்து அமைச்சர்களை தெரியும், பெரிய பெரிய அதிகாரிகளை தெரியும், தலைமைச் செயலகத்துல எனக்கு நெருக்கமானவர்கள் இருக்கிறாங்க, பல IAS அதிகாரிகள் கூட எனக்கு வந்து தொடர்புல இருக்கிறாங்க அப்படி என்று நிகிதா அவர்கள் சொல்றதா பல பேர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி நிகிதாவுக்கு வந்து இவ்வளவு பெரிய தொடர்புலாம் இருக்கு அப்படின்னு. அப்ப நிகிதா அவர்கள் யார்கிட்ட சொல்லியிருந்தா சாதாரண எளிய மனிதனாக இருக்கக்கூடிய அந்த அஜித்குமாரை இவ்வளவு தூரம் துன்புறுத்தி படுகொலை செய்யப்பட்டிருப்பார். இப்ப ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒரு சாதாரண ஒரு நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு நபர் போயிட்டு காவல் நிலையத்துல போயிட்டு எங்க வீட்டுல வந்து ஒரு 5 பவுன் நகை தொலைஞ்சு போச்சு, எங்க வீட்டு மாடு காணாம போயிடுச்சு, எங்க வீட்டுல வந்து டிவி தொலைஞ்சு டிவி யாரோ திருடிட்டாங்க, இப்ப நம்ம ஊருக்கு போகும்போது யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவல் நிலையத்துல போயிட்டு நம்ம புகார் கொடுத்தா, இது மாதிரி வந்து இவங்க பேர்ல எனக்கு சந்தேகம் இருக்கு, எங்க வீட்டுல வந்து இவங்க தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, எங்க வீட்டுல வந்து இவர் தான் வந்து காவலாளியா இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம யாராவது ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து முன்வைப்போம், இவங்க பேர்ல முன் வைப்போம். அதுக்கு முன்னால வந்து காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட விசாரிப்பாங்க, நீங்க எங்க போனீங்க, நீங்க வந்து ஊருக்கு போறோன்னு யார் யாருக்கெல்லாம் தெரியும், உங்க வீட்டு வேலைக்காரங்களுக்கு தெரியுமான்ட்டு காவல்துறையினுடைய விசாரணையை வந்து முதல்ல வந்து பொருள் காணாம போயிடுச்சுன்னு சொல்றாங்க தெரியுமா, அந்த உரிமையாளர்கள்ட்ட தான் விசாரிப்பாங்க. அந்த காவல்துறையினர்கள் வந்து இத மாதிரி நிகிதா அவங்கள்ட்ட விசாரிச்சாங்களா, உண்மையாகவே நகை காணாம போச்சா அப்படி என்று நிகிதா அவர்களிடம் விசாரணை நடத்தினார்களா? இதுவரை அப்படி எதுவுமே நடத்தவில்லை என்பதுதான் தெளிவாக தெரிகிறது. அப்ப எளிய மனிதன் என்பதால் அஜித்குமார் அவர்களை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதை சில பேர் சொல்றாங்க, இது வந்து லாக்அப் டெத்னு சொல்றாங்க. இது லாக்அப் டெத்னே சொல்ல முடியாது, லாக்அப் மர்டர்னே சொல்லலாம். இது அந்த அளவுக்கு தான். ஏன்னா வந்து லாக்அப் மர்டர்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில எடுத்துட்டு போயிட்டு ஒரு கூலிப்படை வந்து எப்படி வந்து ஒரு எளிய மக்கள், அதாவது பணத்துக்காக இவங்களை கொல்லணும்னு சொல்லி அவங்கள போயிட்டு ஒரு காட்டு பகுதியிலயோ இல்லை வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில வந்து வச்சு எப்படி வந்து கூலிப்படை கொல்லுவாங்களோ அதே போலதான் இன்னைக்கு சட்டத்தை மதிக்கிற சட்டத்தை வந்து கடமையாக ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து காவல்துறையினோட விசாரணை வந்து எப்படி இருக்கணும், ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கணும், எடுத்த உடனே எப்படி அஜித்குமார் அவர்கள் இவர் தான் குற்றவாளி, இப்ப நம்ம வீட்டுல ஒரு பொருள் காணாம போச்சு, ரோட்ல போறவங்க வந்து நம்ம வந்து இவங்க தான் வந்து என் வீட்டுல வந்து கடைசியா வந்து கேட்டு வந்து நின்னாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து நம்ம சொல்லிட முடியுமா? இப்ப நிகிதா அவர்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு வந்து போயிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து இதே தலையில வந்து ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்றதுக்காக வந்து நகை அணிஞ்சிருந்தாங்க. அந்த நகையை வந்து நாங்கள் கழட்டி வச்சுட்டு தான் வந்து நாங்கள் வந்து பேக்ல வச்சு கார்ல வச்சுட்டு வந்தோம். அப்ப சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கதையை வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து உண்மையா பொய்யா என்பதை தாண்டி இப்ப நிகிதா அவர்கள் மீது வந்து பல குற்றச்சாட்டுகள் வருது. இப்ப வந்து இப்ப நம்ம உங்க ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இப்ப மருத்துவமனையில வந்து இப்போ ஒரு நம்ம சொந்தக்காரங்களோ நம்மளோட உறவினர்கள் நண்பர்கள் யாராவது மருத்துவமனையில வந்து நம்ம வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம்னா அங்க இருக்க நர்ஸுங்க வந்து ஸ்ட்ரக்சர் தள்ளிட்டு போகும்போது நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, எங்க ஸ்ட்ரக்சர் தள்ளனாங்க எனக்கு ஒரு 300 ரூபா கொடுங்க, 400 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்கன்னு கேட்பாங்க. நம்ம வந்து இல்லை 100 ரூபா தான் இருக்குன்னு நம்ம கொடுத்தாலும் கூட அவங்க வந்து இல்லை நாங்கள் 5 பேர் இருக்கோம், நாங்கள் 4 பேர் இருக்கோம், இது பத்தாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் செய்வதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதே போலதான் அஜித்குமார் அவர்கள் உதவி பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து கேட்டிருக்கலாம், இது மாதிரி வந்து எனக்கு காசு கொடுங்க, நாங்கள் வந்து ஒரு 3 பேர் இருக்கோம், 4 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அந்த அம்மா வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் நடந்திருக்கலாம். வாக்குவாதம் நடக்கிற போது அஜித்குமார் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கலாம், ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். அந்த தவறான வார்த்தை வந்து அந்த நிகிதா என்றவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கலாம், ஒரு கோபத்தை உருவாகிருக்கலாம். அந்த கோபத்தின் வெளிப்பாடை தான் அஜித்குமாரை வந்து ஒரு திருட்டு வழக்குல வந்து நம்ம வந்து சேர்த்து விடணும், அவரை வந்து கடுமையா வந்து காவல்துறையினால வந்து துன்புறுத்தணும் அப்படி என்று நினைத்தார்களா இல்லையா தெரியல. இதை மாதிரிதான் வந்து எல்லாருமே சொல்றாங்க. இதை மாதிரி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வந்து அஜித் மீது வந்து வைத்திருக்கலாம், அவரை வந்து காவல் நிலையத்துக்கு இட்டு போயிட்டு வந்து துன்புறுத்திருக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இது சொல்வதற்கான காரணம் என்னன்னா, ஏன்னா வந்து சட்டப்பூர்வமாக சட்டப்படி அஜித்குமாரை வந்து கைது பண்ணல, அவர் மீது வந்து சட்டப்பூர்வமா வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, சட்டப்பூர்வமா அவர்கிட்ட வந்து விசாரணை நடத்தல, எல்லாமே வந்து இல்லீகலாக தான் நடத்திருக்காங்க. அப்ப இல்லீகலா நடத்துவதற்கு யார் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உதவியா இருந்தாங்க? நிகிதா அவர்கள் யார்கிட்ட சொல்லி இது வந்து கேஸ் ஃபைல் பண்ண வேணாம், நீங்க வந்து அடிச்சு கேட்டா உண்மையை சொல்லிவிடுவான் அப்படின்னு சொல்லி யார் சொல்லி யார் மூலியமா வந்து அந்த தனிப்படை காவலர்களுக்கு வந்துச்சு, அந்த தனிப்படை காவலர்களும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த எளிய மனிதனை, அந்த இளைஞரை வந்து எப்படி வந்து அடிச்சு கொள்வதற்கு மனசு வந்தது? இதுதான் வந்து எல்லாருமே வந்து வைக்கிற ஒரு கேள்வி. ஏன்னா வந்து ஒருத்தவங்க வந்து திருட்டு வழக்குன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, இவர் தான் வந்து இவர் மீது தான் வந்து எனக்கு வந்து 100% வந்து திருட்டிருப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு, அதனால வந்து நீங்க இவர்கிட்ட தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா உடனே வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்கணும், அவர் மீது வழக்கு பதிவு பண்ணிருக்கணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கணும், அதன் பிரகாரம் வந்து சட்டத்தின்படி வந்து விசாரணை நடத்தணும், 24 மணி நேரத்துல வந்து கோர்ட்ல போய் ஆஜர்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து கோர்ட்ல வந்து அவகாசம் கேட்டு அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு வாரத்தில் சப்மிட் பண்ண சொல்லி காவல்துறை வந்து அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி கேமரா, இப்போ எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமரா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு பொட்டி கடையில, ஒரு ரோட்ல இருக்கிற அந்த கூழ் கடை, தள்ளு வண்டி கூழ் கடையில கூட வந்து சிசிடிவி கேமரா இருக்கு. அப்போ ஒரு கோவில் இருக்குன்னா கோவிலுக்கு வெளியில வந்து கண்டிப்பா சிசிடிவி கேமரா இருந்திருக்கும். அப்ப அந்த சிசிடிவி கேமராவை வந்து ஆராய்ச்சி பண்ணிருக்கணும். அதுக்கு முன்னால வந்து நிகிதா அவர்கள் வந்து உண்மையாகவே வந்து தங்கத்தை வந்து அந்த நகையை வந்து கார்ல வச்சிருந்தாங்களே, அப்ப வீட்டுல இருந்து கார்ல வச்சிருந்தாங்கன்னா கடைசியா நீங்க எங்க பாத்தீங்க, நீங்க எங்க பார்க்கும்போது காணாம போச்சு, நீங்க எங்கெங்கெல்லாம் வந்து நீங்க போனீங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து நிகிதா அவர்கள்ட்ட வந்து விசாரணை நடத்திருக்கணும். இந்த காவல்துறையினர் அவர்களிடம் வந்து எந்த ஒரு விசாரணையும் நடத்தல. அப்ப வந்து ஒரு பொய்யான வழக்கை வந்து அஜித்குமார் அவர்கள் மீது வந்து பதியப்பட்டிருக்கு.
வழக்கே போடாம, எஃப்ஐஆரே போடாம இல்லீகலா வந்து நீங்க வந்து விசாரிக்கணும்னு சொல்லி அந்த அழுத்தத்தை வந்து தனிப்படை அவர்களுக்கு காவலர்களுக்கு வந்து கொடுத்து அந்த தனிப்படை காவலருக்கு வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் வலி தாங்க முடியாம வந்து நான் தான் சும்மா ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு கொஞ்ச நேரமாச்சு நம்ம வந்து அடி வாங்காம இருக்கலாமே அப்படின்றதுக்காக வந்து அந்த நகையை நான் தான் திருடுன்னு சொல்லி அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கும்போது காவலர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வலி ஆத்திரம் ஏற்பட்டு அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு தான் வந்து மிகப்பெரிய கடுமையான முறையில் வந்து தாக்குறாங்க. அந்த தாக்குதல் நடத்தும் போது தான் வந்து அவர் வந்து இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ வந்து மருத்துவ பரிசோதனை பண்றாங்க. அதுல வந்து 50க்கு மேற்பட்ட காயங்கள் இருந்ததாகவும் வந்து பல அறிக்கைகள் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. இது மாதிரியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப காவல்துறையினர் வந்து தொடர்ந்து இது மாதிரி வந்து அத்துமீறல் வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எழுச்சி தமிழர் தலைவர் திருமா அவர்கள் வந்து தெளிவா சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, அடிக்கடி வந்து இந்த வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டுவார். வலியவர்களுக்கு வளைந்து கொடுப்பதும் எளியவர்களை எட்டி உதைப்பதும் தான் அதிகார வர்க்கத்துடைய நோக்கமாகவே இருக்குது, குறிப்பா காவல்துறையினுடைய நோக்கமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி வந்து இந்த வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டுவார். அதே போலதான் எளியவன் அஜித் அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு படுகொலைக்கு செய்யப்பட்ட அந்த செய்தியை வந்து நம்ம பார்க்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து நிகிதா அவர்கள் வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு. அதில் வந்து ஒரு அப்பாவி இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பல அரசியல் கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திமுக அரசு வந்து இதை வந்து உடனே வந்து சிபிஐக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா வந்து வேற எந்த கட்சியும் வந்து இதுல வந்து அரசியல் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து திமுக வந்து அதை வந்து சிஎம் வந்து உடனே வந்து சிபிஐக்கு மாத்திட்டாங்க. இதுல வந்து தொடர்ந்து வந்து இது மாதிரி வந்து லாக்அப் டெத்து, போலீஸ் அத்துமீறல் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து எல்லா காவல்துறை டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப சிஎம் அவர்கள் வந்து இந்த துறையை வந்து எந்த அளவுக்கு வந்து சீரமைக்கணும், பொதுமக்கள்கிட்ட வந்து எவ்வளவு நற்பெயர்கள் உருவாக்கணும் காவல்துறையினர் அப்படி என்று மிகப்பெரிய அளவுல வந்து அவர்களுக்கு வந்து பாடம் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு இன்று இந்த சம்பவத்தின் அடிப்படையில. ஏன்னா வந்து இது போல வந்து கொடுமையான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து சிஎம் வந்து எடுத்துக்கிட்டு காவல்துறையினர் வந்து, அதாவது சொல்லுவாங்க, முக்கியமா என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை வந்து உங்களுடைய நண்பன் சொல்லுவாங்க. அதாவது யாருக்கு? பொதுமக்களுக்கு நண்பன் சொல்லுவாங்க. ஆனா வந்து காவல்துறையினர் வந்து அதிகாரம் படைத்தவர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்கும் மட்டுமே வந்து நண்பர்களாக இருக்கிறார்கள். எளிய மக்களுக்கு என்றுமே வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு காவலர்களாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதை மாதிரிதான் வந்து தொடர்ந்து சம்பவம் நடந்துட்டு இருக்கு. காவல்துறையினர் இனிமேலாவது பொதுமக்களிடம் நற்பெயர்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது தொலைக்காட்சியின் மூலமாக வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு சில காவலர்கள் வந்து செய்யக்கூடிய தவறு வந்து ஒட்டுமொத்த காவலர்கள் அந்த துறைக்கே வந்து மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இப்ப எல்லாமே சொல்லுவாங்க, எல்லா துறைகளிலுமே வந்து நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவர்களும் இருப்பாங்க. ஆனா வந்து நம்மளை என்னை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை என்னன்னா, காவல்துறையினர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 70 விழுக்காட்டுக்கு மேல் இதை மாதிரி வந்து பொதுமக்களை வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது எளியவர்கள், அதாவது எளிய மக்களை வந்து மிகப்பெரிய ஒரு மிருகங்களா தான் பாக்குறாங்க. மிருகங்களை எப்படி அடிச்சு துன்புறுத்துவாங்க, அந்த மாதிரி தான் வந்து பொதுமக்களை வந்து அந்த அளவுக்கு வந்து அவன் தப்பு செஞ்சிருக்கானா தப்பு செய்யலையா அதெல்லாம் கிடையாது, அவனை முதல்ல அடிக்கணும். அதுதான் வந்து அவங்களுடைய பெரிய ஒரு காவல்துறையினருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சட்டத்தின் முக்கியமான பங்காவே அவங்க வந்து நினைக்கிறாங்க. சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்களே வந்து இது மாதிரி வந்து அத்துமீறும் போது பொதுமக்களுக்கு வந்து எப்படி வந்து காவல்துறையினர் மீது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகும். இந்த வழக்கு என்பது மிக தீவிரமாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஜித் அவர்களுடைய மரணம் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழகத்தையே உலுக்கியது. இதற்கு அந்த அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நிகிதா அவர்களை வந்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிகிதா அவர்களால் வந்து பல பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழக அரசுகிட்ட ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.